Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் பேங்க் ஆஃப் பரோடாலேருந்து ஒரு சூப்பரான வேலை அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் நம்ம பார்க்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷனில் office assistant பதவிக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. மினிமம் டென்த்து படிச்சிருந்தீங்க அப்படின்னாலே இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த சூப்பரான வேலைக்கு எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, இதற்கான தகுதிகள் என்னென்ன, இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வேலைவாய்ப்பு பற்றி தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இதில் வந்து recruitment of office assistant on regular basis. So வந்து நமக்கு நிரந்தரமான ஒரு பணி வாய்ப்பாக இருக்குது. ஸோ இதில் வந்து ஆன்லைன் அப்ளை பண்ணுறதுக்கான online registration of application starts from மூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றைய தேதியிலேருந்து இருபத்தி மூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அதுதான் நமக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட். ஸோ இதில் வந்து நமக்கு குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா இந்த வேகன்சிஸ் வந்து மொத்தமாக ஐநூறு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஐநூறு வேகன்சிஸில் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் எவ்வளோ அப்படின்னு சொல்லி தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. எந்த மாநிலத்திற்கு நீங்கள் அப்ளை பண்ண விரும்புகிறீங்களோ அந்த மாநிலத்தினுடைய மாநில மொழி வந்து உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். இப்போ தமிழ்நாடு அப்படின்னா தமிழ் நல்லா தெரிஞ்சிருக்கணும், ஆந்திரா அப்படின்னா தெலுங்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். ஸோ ஓகே, இப்போ தமிழ்நாட்டுக்கு என்ன வேகன்சிஸ் பார்க்கலாம். மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா, மணிப்பூர், நாகாலாந்து, தமிழ்நாடு. தமிழ்நாடு வந்து டோட்டலாக இருபத்தி நாலு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து கம்யூனிட்டி வைஸ் என்னென்ன இருக்குது அப்படின்னு ரிசர்வேஷன் அப்படின்றது தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் என்ன கம்யூனிட்டியில் வர்றீங்க, உங்களுக்கு என்ன வேகன்சிஸ் அவை அவைலபிளாக இருக்குது அப்படின்றத பார்த்துங்க. ஸோ இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான ஏஜ் லிமிட் பதினெட்டுலேருந்து இருபத்தாறு வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Minimum educational qualification passed tenth standard S S L C matriculation. So நீங்கள் வந்து மினிமம் டென்த்து படிச்சிருந்தீங்க அப்படின்னாலே இந்த வேலையில் நீங்கள் இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஓகே, இது போக முக்கியமான தகுதி நம்ம ஏற்கனவே சொன்னது தான், மாநில மொழியானது நல்லா தெரிஞ்சிருக்கணும். அதாவது proficient in local language of the state union territory. Okay, candidate should be able to read, write and speak in local language of the state union territory for which vacancies candidates wish to apply. So நீங்கள் எந்த மாநிலத்திற்கு விண்ணப்பிக்க விரும்புகிறீங்களோ அந்த மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசத்தினுடைய மொழியானது உங்களுக்கு பேசவும் எழுதவும் நல்லா தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு நம்ம தமிழ்நாடு எடுத்துக்கலாம். தமிழ்நாட்டுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா தமிழில் எழுதவும் பேசவும் தெரிஞ்சிருக்கணும். மினிமம் நீங்கள் டென்த்து படிச்சிருக்கணும். ஸோ இதுதான் உங்களுக்கான அந்த தகுதி. ஸோ இந்த தகுதி இருக்குது, உங்களுக்கு அந்த வயது வரம்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஓகே, இந்த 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 வேலை இந்த வேலைக்கான roles and responsibilities. All the normal routine duties of the subordinate staff cadre for performance of which no special pay shall be payable. Okay, any other work assigned from time to time as per the bipartite settlement amended from time to time. So okay, உங்களுக்கான அந்த பணியானது அன்றாட அந்த வங்கி நடவடிக்கைகளை வந்து சீராக இயக்கிறதுக்கான அந்த உங்களுடைய வேலைகள் அடிப்படையாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த வேலைக்கான ஸ்கேல் ஆஃப் பே பத்தொம்பதாயிரத்தி ஐநூறு. ஸோ வந்து இது வந்து as amended from time to time. So உங்களுக்கு வந்து பத்தொம்பதாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிறது அடிப்படை சம்பளமாக இருக்கும். ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து அந்த சம்பளமானது உயரும்போது அதுக்கேற்ற அந்த படிகள் மற்றும் இந்த அலவன்சஸ் எல்லாமே சேர்த்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, எலிஜிபிலிட்டி இதில் பார்த்தீங்கன்னா ஏஜ் நம்ம ஏற்கனவே சொன்னது தான். வயது வந்து உங்களுக்கு பதினெட்டுலேருந்து இருபத்தாறு வயதுக்குள்ளே இருக்கணும். இந்த வயது வரம்பு தளர்வு ஷெட்யூல்டு கேஸ்ட், ஷெட்யூல்டு ட்ரைபு ஐந்து வருடம் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. Other backward classes, non creamy layer அவங்களுக்கு மூன்று வருட வயது வரம்பு தளர்வு இருக்குது. Person with benchmark disability பத்து வருட வயது வரம்பு தளர்வு இருக்குது. Ex serviceman, okay, disabled ex serviceman இவங்களுக்கு வந்து actual period of service rendered in the defence forces plus three years, eight years for disabled ex serviceman. So உங்களுக்கு வந்து கம்யூனிட்டி வைஸ் மற்றும் இந்த எக்ஸ் சர்வீஸ்மேனு டி ஃபிசிக்கலி சேலஞ்சு, அதாவது பெஞ்ச் மார்க் டிசபிலிட்டிஸ் இருக்கிறவங்க, ஸோ விடோடு, டிவோர்ஸ்டு உமன், இப்படி பல்வேறு கேட்டகரியில் வந்து வயது வரம்பு தளர்வு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து என்ன கேட்டகரியில் அந்த வயது வரம்பு தளர்வு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்றத தெளிவாக பார்த்துங்க. ஸோ உங்களுக்கு என்ன ஏஜ் வரைக்கும் அப்ளை பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றத நீங்கள் முழுமையாக பார்த்து அப்ளை பண்ணுங்கள். ஸோ இந்த வேலைக்கான application fees and intimation charges six hundred rupees plus applicable taxes, payment gateway charges. Okay, for general E W S O B C candidates. So நீங்கள் வந்து ஜென்ரல் இடபிள்யூஎஸ் ஓபிசி கேண்டிடேட்டாக வந்து இருந்தீங்க அப்படின்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். For S C, S T, P W B D, ex service, D S X S மற்றும் divorced sorry and women candidates. So இவங்களாம் வந்துட்டு நூறுரூபா வந்து application fees and payment gate application fees வந்து பே பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் என்ன கேட்டகரியில் வரீங்க, உங்களுக்கு அறநூறுபா வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வருதா அல்லது ஹண்ட்ரட் ருபீஸ் வருதா அப்படின்றத பார்த்து நீங்கள் வந்து ஆன்லைனில் பே பண்ணுற மாதிரி பாருங்கள். So location posting, the place of posting will be depending upon the bank's requirement from time to time. Candidate shall be placed at any of its offices, branches, union territories for which the candidates has applied. So நீங்கள் எந்த மாநிலத்தில் விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு வங்கி கிளைக்கும் தேவைக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கான அந்த பணி நியமனம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So probation period, the selection selected candidate will be on a probation for a period of six months of active service from day, day of his her joining. The bank will be uh, okay confirmed after successful completion of the same. So உங்களுக்கு அந்த ஆறு மாதம் வந்து ப்ரொபேஷனரி பீரியடாக இருக்கும். ஸோ அந்த ஆறு மாதத்துக்கு பின்னால் வந்து உங்களுடைய அந்த பணி வந்து நிரந்தரம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, செலெக்ஷன் ப்ரொசீஜர் பார்த்தலாம். செலெக்ஷன் ப்ரொசீஜரில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும். So local language proficiency test இருக்கும். அதாவது ஒரு எழு ஆன்லைனில் வந்து உங்களுக்கு ஒரு டெஸ்ட்டு ப்ளஸ் வந்து அந்த மாநிலத்தினுடைய மொழி நல்லா தெரிஞ்சிருக்குதா அப்படின்றதுக்கான ஒரு டெஸ்ட் இருக்கும். ஸோ இது ரெண்டின் அடிப்படையிலையும் வந்து உங்களுக்கு அந்த தேர்வு பட்டியலாக வந்து வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே, இதில் வந்துட்டு structure of online test. So இந்த ஆன்லைன் தேர்வானது என்னென்ன கொஸ்டின்லாம் கேட்கப்படும் அப்படின்ற தகவலை பார்க்கலாம். நாலேஜ் ஆஃப் இங்கிலீஷ் லாங்குவேஜ் இருபத்தஞ்சு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஜென்ரல் அவேர்னஸ் இருபத்தஞ்சு கொஸ்டின், எலிமெண்ட்ரி அரித்மெட்டிக், ஸோ அந்த ஆரம்ப கல்வியில் இருக்கக்கூடிய அந்த கணிதம் வந்து இருபத்தைந்து கேள்விகள் கேட்கப்படும். சைக்கோமெட்ரிக் டெஸ்ட் ரீசனிங் இருபத்தஞ்சு கேள்வி, மொத்தமாக நூறு கொஸ்டின் நூறு மார்க்கு. ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எண்பது நிமிஷம் வந்து டோட்டலாக அந்த தேர்வானது நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த அடிப்படையில் தான் உங்களுக்கு அந்த ஆன்லைன் டெஸ்ட் அந்த எழுத்து தேர்வானது நடைபெறும். ஓகே, இந்த மீடியம் ஆஃப் எக்ஸாமினேஷன். ஸோ நீங்கள் வந்து எந்த மாநிலத்திற்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த மாநிலத்தின் அடிப்படையில் உங்களுக்கு மீடியம் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து மாறுபடுது. ஸோ தமிழ்நாட்டிலேருந்து விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எந்தெந்த மொழியிலலாம் நீங்கள் மீடியம் ஆஃப் எக்ஸாமினேஷன் கேட்கலாம், ஆப்ஷன் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு கொடுத்துருக்காங்க. உதாரணமாக தமிழ்நாட்டிலேருந்து நீங்கள் விண்ணப்பிக்கும் போது இங்கிலீஷில் தேர்வு எழுதலாம், ஹிந்தியில் தேர்வு எழுதலாம், தமிழ்லையும் நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா தேர்வு எழுதலாம். ஸோ தமிழ்நாட்டிலேருந்து விண்ணப்பிக்கிறவங்க தமிழ் நல்லா தெரிஞ்சிருக்கும். ஸோ நீங்கள் தமிழில் தேர்வு எழுத விரும்புனீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது அதற்கான ஆப்ஷன் கொடுத்து நீங்கள் தமிழ்லேயே இந்த தேர்வை நீங்கள் எழுத முடியும். ஸோ அதேமாதிரி ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட்டில் உங்களுக்கு தமிழில் இருந்து தான் வந்து தமிழில் உங்களுக்கு இருக்க நாலேஜ் பற்றி தான் வந்து கேள்விகள் கேட்கப்படும். So examination centres for online test, any other method of selection. So வந்து எந்தெந்த மாநிலத்திற்கு எந்தெந்த இடத்துல வந்து சென்டர்ஸ் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். உதாரணமாக பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து சென்னையில் இருக்குது சென்டர்ஸு. ஓகே, தமிழ்நாட்டுக்கு வந்து சென்னையில் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து சென்னை, திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, ஸோ இங்கே எல்லாமே நமக்கு வந்து சென்டர்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து விண்ணப்பிக்கும் போது நீங்கள் அந்த சென்டர்ஸ் வந்து உங்களுக்கு நியரஸ்ட்டாக இருக்கிற மாதிரி ஆப்ஷன் கொடுத்து ஸோ அந்த அடிப்படையில் அதே சென்டரில் எழுதுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. So list of documents to be produced at the time of further selection process. So நீங்கள் வந்து என்னென்ன மாதிரியான அந்த சான்றிதழ் நகல்லாம் வந்து நீங்கள் கொடுக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு லிஸ்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. Print out of the letter, email, call letter of the document verification. So நீங்கள் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் போகும்போது உங்களுக்கான அந்த கால் லெட்டரை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போகணும். Valid system generated print out of the online application form எடுத்துகிட்டு போகணும். Proof of date of birth, so உங்களுடைய பிறந்த தேதிக்கான சான்றிதழ் எடுத்துகிட்டு போகணும். ஓகே, அதாவது உங்களுடைய tenth, S S L C, tenth certificate, municipal authority, competent municipal authority issued certi birth certificate. Okay, இது மாதிரியெல்லாம் இது இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். Okay, proof of identity proof as indicated at point thirteen. Okay, உங்களுடைய அடையாளத்துக்கு ஒரு சான்றிதழ் எடுத்துகிட்டு போகணும். ஸோ அது பற்றின தகவல் வந்து பாயிண்ட் தேர்ட்டீனில் கொடுத்துருக்காங்க. அதில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய சான்றிதழ் சான்றிதழ் ஏதாவது ஒரு சான்றிதழை நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஸோ இது மாதிரி ஒரு நீண்ட லிஸ்ட், ஒரு பெரிய லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் உங்களுடைய அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ முழுமையாக எடுத்துகிட்டு போகணும். ஸோ இது எல்லாமே அசல் ஆவணங்கள். நீங்கள் ஒன் ஒன்ஸ் நீங்கள் வந்து அப்ளை பண்ணும்போது ஆன்லைனில் சாஃப்ட் காப்பி இது மாதிரியான வந்து கொடுத்து அப்ளை பண்ணுவீங்க. நீங்கள் வெரிஃபிகேஷனுக்கு போகும்போது எல்லாமே அசல் சான்றிதழ் ஆவணங்களை நீங்கள் வந்து கையில் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும்.
ஓகே, உங்களுக்கு இந்த பேங்க் ஆஃப் பரோடாலேருந்து வெளியே இருக்கக்கூடிய இந்த office assistant வேலைவாய்ப்பு பற்றின முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான். ஸோ இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, டென்த்து படிச்சிருந்தாலே நீங்கள் அப்ளை பண்ண முடியும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வேகன்சிஸ்க்கு தமிழ் தெரிஞ்சவங்க தான் விண்ணப்பிக்க முடியும். ஸோ இது வந்து ஒரு அருமையான வாய்ப்பு. அதுவும் குறிப்பாக வந்து நிரந்தரமான ஒரு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறதுனால மினிமம் டென்த்து படிச்சுட்டு நம்ம வந்து ஒரு அஹ், நிரந்தரமான வேலைக்கு போகணும் அப்படின்னு முயற்சி செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு ஸோ இது ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ இதுதான் உங்களுக்கான இந்த bank of Baroda office assistant வேலை வாய்ப்பு பற்றின அஹ், முக்கியமான இன்ஃபர்மேஷன்.